நாணயத்தின் மறுபக்கம். கவின் என்ற இளைஞன் எப்போதுமே மற்றவர்களுடன் தன்னையும் தன் வாழ்க்கையையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருப்பான். சமூக வலைதளங்களில் மற்றவர்களின் வெற்றிகளையும் மகிழ்ச்சியான பயணங்களையும் பார்க்கும்போது அவனுக்கு தன் வாழ்க்கை மட்டும் மிகவும் சலிப்பாகவும் தோல்வியாகவும் தோன்றியது. எல்லோரும் சந்தோஷமா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன் என்று தினமும் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். ஒரு நாள் கவின் மிகவும் சோகமாக ஒரு பூங்காவில் அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு முதியவர் அங்கே வந்தார். அவர் இரண்டு கைகளாலும் மண்ணை தோண்டி ஒரு சிறிய செடியை நட்டுக் கொண்டிருந்தார். கவின் அவரை பார்த்து, தாத்தா, நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு மண்ணை தோன்றீங்க என்று கேட்டான். முதியவர் சிரித்தார். பையா, இந்த செடியை நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நடுவதற்கு காரணம் இருக்கு. இப்போ பார்க்க சின்னதா இருந்தாலும் இது சீக்கிரமா வளரும். நீ எங்கும் பார்க்கிற பெரிய மரங்கள் யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஆழமா நட்ட சின்ன செடிகள் தான். அவங்க கஷ்டப்பட்ட நேரத்தை மட்டும் உனக்கு யாரும் காட்ட மாட்டாங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம்ங்கிறது நாணயத்தோட ஒரு பக்கம்தான். அதன் மறுபக்கம் அந்த சந்தோஷத்துக்காக அவங்க உழைச்ச, கஷ்டப்பட்ட, தனிமையா இருந்த கடினமான நேரங்கள் இருக்கும். அதை பார்க்காம வெளியில தெரியிற அழகை மட்டும் பார்த்து உன் வாழ்க்கையை எடை போடாதே. கவின் கண்கலங்கினான். அன்றிலிருந்து அவன் மற்றவர்களின் வெற்றியை பார்த்து வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு தன் சொந்த வேர்களை ஆழமாக நடுவதற்கு உழைக்க ஆரம்பித்தான். நீதி: நீங்கள் பார்க்கும் வெற்றியின் பின்னால் உள்ள உழைப்பை மதிக்கத் தொடங்குங்கள். உங்கள் கடினமான நேரங்களை மற்றவர்களின் வெளிப்படையான சந்தோஷத்துடன் ஒப்பிடாதீர்கள்.